ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஸோ நம்மளுக்கு நாளை வந்து இந்த கூட்டுறவு வங்கி தேர்வு என்பது இருக்குது. தமிழ்நாடு அளவில் வந்து இந்த தேர்வு நடைபெறுகிறது. ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் மாத்திரம் தவிர மீதி எல்லா பக்கமும் இந்த எக்ஸாம் வந்து நாளைக்கு நம்மளுக்கு நடைபெறுகிறது. ஸோ எக்ஸாமுக்கு நம்ம ஓவரால் படிச்சிருப்போம். நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு 40% கோச்சிங் கொடுத்துருப்போம். ஸோ மீதி 60% வந்து நம்மளுக்கு வந்து டைம் இல்லாத காரணத்தினால நம்மளால் ஸோ அதற்கான கோச்சிங் நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு கொடுக்க முடியலை. ஸோ அவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, சரிங்களா? ஸோ நீங்கள் குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்கௌண்ட்ஸில் வந்து கொஸ்டினை 1க்கு 2 முறை நல்லா வாசித்துட்டு ஸோ அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஸோ நம்ம அக்கௌண்ட்ஸில் வந்து இங்கிலீஷில் ஒரு டைப்பாக கொடுத்துருப்பாங்க, தமிழில் ஒரு சில நேரங்களில் ட்ரான்ஸ்லேஷனில் தப்பாக கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு வேஜஸ் வந்து டேஷ் டைப் ஆஃப் எக்ஸ்பென்ஸ்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இங்கிலீஷில் வந்து நம்ம வேஜஸ் வந்து டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே தமிழில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால், ஸோ வேஜஸ்க்கு ஊதியம்னு கொடுத்துருப்பாங்க. ஊதியம் டேஷ் வகை செலவு அப்படின்னு கேட்கும்போது ஸோ நம்மளுக்கு ஊதியம் தெரியும், அது ஒரு மறைமுக செலவு. நம்ம லாப நட்ட கணக்கில் 10 பக்கம் எழுதுவோம். ஸோ இதில் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து இப்படியும் உங்களுக்கு நடைபெறலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து ஆங்கிலத்தில் தவறாக இருந்தால் மட்டும்தான் மதிப்பெண்கள் கொடுப்பதாகவும் அதுதான் இறுதி படிவம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஸோ கொஸ்டின் பேப்பர்லேயே கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து 1க்கு 2 முறை வந்து ஸோ ஜிகேவாக இருந்தாலும் சரி, நம்ம ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் கொஸ்டினாக இருந்தாலும் சரி, 1க்கு 2 முறை வந்து ஸோ நல்லா ரீடு பண்ணிவிட்டு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுங்க, சரிங்களா? 200 கேள்விகள் தான். ஸோ ஒரு 120 கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக ஆன்சர் கொடுத்தாலே இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதிகபட்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸோ 900 பேர், 1000 பேர், 1200 பேர் அவ்வளோதான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே அப்ளை பண்ணலை. ஸோ ஒரு போஸ்டிங்குக்கு 3 பேருன்னு சொல்லி இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எளிமையாக உள்ளே போயிடலாம், சரிங்களா? ஸோ அது போக வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக வந்து இந்த தேர்வுகளை நீங்கள் நல்ல முறையில் எழுதுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இரண்டாவது வந்து நம்ம ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சார் எங்களுடைய பேர் வந்து ரேங்க் லிஸ்ட்டில் இல்லை ஸோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சார் நிறைய நண்பர்கள் வந்து உங்களுடைய பெயர் ப்ளஸ் மாவட்டத்தின் பெயரை வந்து நீங்கள் சரியாக வந்து ஃபில் பண்ணல, சரிங்களா? அதனாலேயே பாதி மாணவர்களுடைய அந்த ரேங்க் லிஸ்ட் என்பதே ஆட் ஆகாமல் போயிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் சரியாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தா மட்டும்தான் அங்கே வந்து சிஸ்டத்தில் வந்து அது சேவ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஒரு சில நண்பர்கள் நிறையா பேருமே உங்களுடைய பேர் மற்றும் மாவட்டத்தின் பேரை வந்து நீங்கள் சரியாக பதிவு பண்ணல, அதனால உங்களுடைய டேட்டாஸ் எதுவுமே அங்கே ரிஜிஸ்டர் ஆகலை, சரிங்களா? சரி, ரிஜிஸ்டர் ஆகியிருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய மார்க் லிஸ்ட் என்பது வந்திருக்கும். ஸோ அது போக நம்ம நேற்று வந்து டெஸ்ட் வச்சுருந்தோம். அதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து தவறாக இருந்திருக்கு. ஸோ உதாரணமாக சொன்னோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மரியானா அகழி வந்து எந்த கடலில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அது பசிபிக் பெருங்கடலாக அமைந்திருக்கின்றது. உலகிலேயே மிகப்பெரிய ஒரு அகழின்னு சொல்லும்பொழுது அந்த மரியானா அகழி, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஆன்சர் செட் ஆகும்போது இந்திய பெருங்கடல்னு சொல்லி செட் ஆகிருக்குது. அது தவறான ஒரு ஆன்சர் தான், சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு சில கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் வந்து இருந்திருக்குது. ஸோ இனி வரக்கூடிய தேர்வுகளில் அந்த வகையிலான மிஸ்டேக்ஸ் எதுவுமே இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் எந்த எக்ஸாமை பொறுத்தளவில் நீங்கள் நல்லா கொஷினை ரீடு பண்ணி எக்ஸாம் கொஷின் எழுதுங்க. ஸோ நல்ல முறையில் எழுதி அனைவருமே இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.